இந்தியால ஒரு இடத்துல திடீர்னு ஒட்டுமொத்த ஊரே விற்பனைக்கு வருவதா போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. ஒரே நேரத்துல சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்க நடந்திருக்குன்னு இந்த வீடியோல தெளிவா சொல்ற. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம நாட்டுல ரியல் எஸ்டேட் மார்க்கெட் எப்பவுமே பரபரப்பா இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ஆனா பொதுவா ஒரு ஊர்ல ஒரே நேரத்துல அஞ்சு இல்லைன்னா பத்து வீடுகள் தான் அதிகபட்சமா விற்பனைக்கு வரும். ஆனா இங்க ஒரு இடத்துல ஒட்டுமொத்த ஊருமே விற்பனைக்கு வந்திருக்கு. இது மாதிரி ஒரு சம்பவம் ராஜஸ்தான்ல தான் நடந்திருக்கு. உப்பு உற்பத்தி மற்றும் புலம்பெயர்ந்து வரும் பறவைகளுக்கு புகழ்பெற்ற சாம்பார் நகரம் இப்போ குடிநீர் தட்டுப்பாடால பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால மக்கள் வேறு இடங்களுக்கு குடிபெயர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதனால அங்க ஒட்டுமொத்தமா எல்லா வீடுகளையும் விற்பனை செஞ்சுட்டு அங்கிருந்து மக்கள் வெளியேறிட்டு வராங்க. குறிப்பா ஒரு இடத்துல ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்ல கடுமையான தண்ணீர் பற்றாக்குறையின் காரணமா இந்த தெருவுல இருக்க எல்லா வீடுகளும் விற்பனைக்கு இருக்குன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது இல்லாம ஹரிகிஷன் பரிக் என்பவரின் வீட்டு சுவர்ல ஒட்டப்பட்டிருந்த போஸ்டர்ல இந்த வீடு விற்பனைக்கு இருக்கு, கடுமையான தண்ணீர் பற்றாக்குறை காரணமா வீட்டை விட்டுவிட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜெய்ப்பூர்ல இருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்க சாம்பார் நகரத்துல இருக்க வார்டு இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றுல சர்புஜா மந்திர் அருகே இருக்கக்கூடிய பல வீடுகள்ல இது போன்ற போஸ்டர்களை காண முடியுது. அந்த அளவுக்கு தண்ணீர் பஞ்சம் அங்கு மிகவும் மோசமா இருந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு பேர் வசிச்சுட்டு வந்த நிலையில இப்போ ஆயிரத்தி எழுநூறு பேர் மட்டும்தான் அங்க இருக்காங்க. தண்ணீர் பஞ்சத்தால ஏற்கனவே பாதி பேருக்கு மேல வெளியேறியும் இருக்காங்க அந்த ஊரை விட்டு. இன்னும் கொஞ்ச நாள்ல மீதி இருக்கவங்களும் வெளியேற திட்டமிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.